வேத் ஜோதிடத்தின்படி janauary 18, 2024 அன்று கிரகநிலைகள் மேஷராசிக்கு சில சாதகமான செய்திகளைத் தருகின்றன. தொழில் ரீதியாக இந்த நாள் உங்களுக்கு நம்பிக்கைக்குரியதாக தெரிகிறது. நீங்கள் ஏற்கனவே வேலை செய்து கொண்டிருந்தால் உங்கள் சக ஊழியர்களும் மேலதிகாரிகளும் உங்கள் பணியில் உங்களுக்கு ஆதரவளிப்பார்கள். வேலை தொடர்பான சில நல்ல செய்திகளைப் பெறுவீர்கள். இது மகிழ்ச்சியை தரும். நிதிநிலை நன்றாக இருக்கும். எதிர்பாராத லாபங்களைப் பெறலாம். இருப்பினும் புத்திசாலித்தனமாக செலவு செய்வது மற்றும் தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது முக்கியம். ஆரோக்கியம் பொறுத்தவரை உடல்நிலையில் சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. மன அழுத்தத்தை தவிர்க்கவும், ஏனெனில் இது உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வை பாதிக்கலாம். குடும்பம் மற்றும் உறவை பொறுத்தவரை இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக தெரிகிறது. உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் இருக்கும். நீங்கள் தனிமையில் இருந்து அன்பை தேடுகிறீர்களானால் புதிய உறவைத் தொடங்க இது ஒரு நல்ல நேரம். ஒட்டுமொத்தமாக janauary 18, 2024 மேஷராசிக்காரர்களுக்கு நம்பிக்கைக்குரிய நாளாகத் தெரிகிறது. இருப்பினும் நேர்மறையாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பது முக்கியம். ஜோதிட கணிப்புகள் ஒரு வழிகாட்டி மட்டுமே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் வழியில் வரும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடையது. இனிய நாளாக அமையட்டும். ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிதி இலக்குகளில் கவனம் செலுத்த வேண்டிய முக்கியமான நாளாகும். உங்கள் பண ஆதாயங்களை அதிகரிக்க எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களுக்கு வழங்கப்படலாம். எனவே இந்த வாய்ப்புகளை கூர்மையாக கவனித்து அவற்றை நழுவ விடாதீர்கள். கூடுதலாக உறவுகளில் உள்ளவர்கள் நாளை ஏற்படக்கூடிய வாதங்கள் மற்றும் தவறான புரிதல்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுக்காகவும் உங்கள் நம்பிக்கைகளுக்காகவும் நிற்பது முக்கியம் என்றாலும் உங்கள் கூட்டாளியின் பேச்சைக் கேட்பதும் சமமாக முக்கியமானது. மேலும் சிறிய கருத்து வேறுபாடுகள் பெரிய மோதல்களாக மாறாமல் இருக்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தைப் பொறுத்தவரை நீங்கள் பின்பற்றி வரும் ஒர்க்கவுட்டையும் உடற்பயிற்சி முறைகளையும் அதிகம் பயன்படுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உடற்பயிற்சி இலக்குகளை அடைவதிலும் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துவதிலும் இது ஒரு சிறந்த நேரம். கடைசியாக ரிஷபராசியினர் தங்கள் ஆன்மீக மற்றும் உணர்ச்சி வளர்ச்சியை வளர்ப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். இயற்கையுடன் இணைவதற்கும் தியானம் செய்வதற்கும் உங்கள் உள்நிலையைப் பற்றி சிந்திக்கவும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். அவ்வாறு செய்வது உங்கள் வாழ்க்கையில் அடித்தளமாக இருக்கவும் சமநிலையை பராமரிக்கவும் உதவும். முடிவில், நாளை நிதி வாய்ப்புகளின் நாள். ஆனால் உறவுகள் மற்றும் உள் வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க கவனம் செலுத்துங்கள். உங்களை நீங்களே நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நாளின் பல்வேறு அம்சங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்வாழ்த்துக்கள்.
இந்த தேதியில் நட்சத்திரங்கள் மற்றும் கிரகங்களை ஆராயும் போது மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உற்சாகமும் வாய்ப்பும் நிறைந்த நாளாக இது இருக்கும். எங்கள் ஜோதிட வாசிப்புகளின்படி மிதுன ராசியில் பிறந்தவர்கள் ஜனவரி 18 அன்று குறிப்பாக வெற்றிகரமாக இருப்பார்கள். உங்கள் இலக்குகளை அடையவும் உங்கள் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடையவும் உதவும் ஆற்றல் மற்றும் படைப்பாற்றலின் எழுச்சியை நீங்கள் உணர்வீர்கள். தற்போது தங்கள் கல்வியை தொடர்பவர்கள் அல்லது சான்றிதழை பெறுவதற்காக வேலை செய்பவர்கள் தங்கள் படிப்பைத் தொடர முயற்சி எடுக்க வேண்டும். ஏனெனில் இந்த நாளில் நட்சத்திரங்கள் சாதகமாக இருக்கின்றன. உறுதியான உறவுகளில் உள்ளவர்களுக்கு ஜனவரி 18 காதல் மற்றும் ஆர்வத்தின் நேரமாக இருக்கும். நீங்களும் உங்கள் துணையும் ஒரு வலுவான தொடர்பையும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணிப்பு உணர்வையும் உணர்வீர்கள். இருப்பினும் உங்கள் நிதி மற்றும் முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இந்த நாளில் எடுக்கப்படும் நிதி முடிவுகள் விரும்பிய பலனைத் தராது என்று நட்சத்திரங்களின் நிலை கூறுகிறது. எனவே எச்சரிக்கையுடன் செயல்படுவது புத்திசாலித்தனம். பொதுவாக மற்றபடி ஜனவரி 18 மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உற்சாகமான மற்றும் மங்களகரமான நாளாக இருக்கும். வாய்ப்புகளை தழுவி இந்த நாளின் நேர்மறை ஆற்றலை பயன்படுத்தி உங்கள் இலக்குகளையும் கனவுகளையும் அடையுங்கள். அன்பும் உறவுகளும் நம் வாழ்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. கடகராசிக்காரர்களுக்கு நாளைய கணிப்புகள் இணக்கமான மற்றும் அன்பான நாளை குறிக்கின்றன. திறந்த மனது மற்றும் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்கள் துணையுடனான உங்கள் பிணைப்பை வலுப்படுத்த இது சரியான நேரம். தனிமையில் இருப்பவர்கள் தங்கள் கவனத்தை ஈர்க்கும் சிறப்பு வாய்ந்த ஒருவரை சந்திக்க நேரிடலாம். இது சாத்தியமான காதல் இணைப்புக்கான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. தொழில் மற்றும் நிதிக்கு நாளைய மிகவும் சாதகமான நாள். உங்களின் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் அங்கீகரிக்கப்பட்டு சாதகமான தொழில் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். நீங்கள் வேலை மாற்றம் அல்லது பதவி உயர்வை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தால் நாளை உங்களுக்கு சில நம்பிக்கைக்குரிய வாய்ப்புகள் வரலாம். நிதி ரீதியாக எச்சரிக்கையுடன் இருக்கவும். திடீர் செலவுகள் ஏற்படலாம். நிலையான எதிர்காலத்தை பாதுகாக்க நிதி முடிவுகளை புத்திசாலித்தனமாக எடுங்கள். ஒரு சீரான வாழ்க்கையை நடத்துவதற்கு நமது உடல்நலம் மற்றும் நல்வாழ்வை கவனித்துக் கொள்வது அவசியம். நமது கடகராசிக்காரர்களுக்கு நாளைய கணிப்புகள் சுய பாதுகாப்பு மற்றும் நினைவாற்றலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. உங்களுக்கு உள் அமைதியை தரும் மற்றும் மன அழுத்தத்தை போக்க உதவும் செயல்களில் ஈடுபடுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க ஆரோக்கியமான உணவு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சிக்கு முன்னுரிமை கொடுங்கள். ஆரோக்கியமான மனம் ஆரோக்கியமான உடலில் வாழ்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வேலை, தொழில், காதல் அல்லது ஒட்டுமொத்த நல்வாழ்வு போன்ற விஷயங்களாக இருந்தாலும் கடக ராசிக்காரர்கள் மிகவும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும்.
சிம்மராசியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கைப் பாதையில் குறிப்பிடத்தக்க மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். புதிய வேலைவாய்ப்பு அல்லது பதவி உயர்வு உங்கள் கதவை தட்டும் என்று கிரகநிலைகள் தெரிவிக்கின்றன. இந்த வாய்ப்புக்கு நீங்கள் கம்போர்ட் சோன் என்று சொல்லப்படுகிற சொகுசான வட்டத்திலிருந்து உங்கள் மனதை வெளியில் கொண்டு வர வேண்டும். இந்த வாய்ப்பை புரிந்து கொள்வதற்கும் அதை சிறப்பாக பயன்படுத்துவதற்கும் உங்கள் திறன்களில் நம்பிக்கையுடன் இருப்பதும் மிகவும் முக்கியம். எழுத்து, ஓவியம் அல்லது இசை என உங்கள் கலை முயற்சிகளைத் தொடர இந்த வாய்ப்பை பயன்படுத்தவும். மேலும் உங்கள் திறமைகளுக்கு எதிர்பாராத அங்கீகாரத்தையும் நீங்கள் பெறலாம். நிதி ரீதியாக ஜனவரி 18, 2024 சிம்மராசிக்கு ஒரு திருப்புமுனையை குறிக்கிறது. நீங்கள் வருமானத்தில் நிலையான உயர்வை அனுபவிப்பீர்கள். புத்திசாலித்தனமான முதலீடுகளைச் செய்வதற்கான வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். நிதி ஆலோசகர்களின் நிபுணர்களின் ஆலோசனையானது நீங்கள் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கும் வளர்ச்சியடைவதற்கும் உதவும். குறுகிய கால ஆதாயங்களை விட நீண்ட கால ஸ்திரத்தன்மைக்கு முன்னுரிமை கொடுங்கள். உடல்நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது பரிந்துரைக்கப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் மற்றும் பொறுப்புகளுடன் தொடர்புடைய மன அழுத்தம் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். யோகா, தியானம் அல்லது இயற்கையில் எளிமையான நடை போன்றவை உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிப்பது உங்கள் ஒட்டுமொத்த வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் பங்களிக்கும். உறவுகளின் அடிப்படையில் ஜனவரி 18 சிம்மம் ராசி நபர்களுக்கு நேர்மறை மற்றும் நல்லிணக்கத்தை கொண்டு வருகிறது. உறுதியான கூட்டாண்மையில் உள்ளவர்களுக்கு உங்களுடன் உள்ள பிணைப்பை ஆழப்படுத்த இந்த நாள் ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. வெளிப்படையாக பேசுங்கள், உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள் மற்றும் உங்கள் உறவை வலுப்படுத்த நெருக்கமான தருணங்களை நழுவ விடாதீர்கள். உங்கள் நோக்கங்களை தூய்மையாகவும் உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியமானவற்றில் உங்கள் மனதையும் ஒருமுகப்படுத்துங்கள். உங்கள் ஆற்றல் உங்களைச் சுற்றியுள்ளவர்களை ஊக்குவிக்கும். இது ஒரு வாழ்க்கையை மாற்றும் தருணமாக இருக்கலாம். எனவே நன்றியுடனும் உற்சாகத்துடனும் இருக்க பழகுங்கள். கன்னிராசி நண்பர்களுக்கு நாளை உங்கள் கடின உழைப்பும் உறுதியும் பலனளிக்கத் தொடங்கும். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட பதவி உயர்வு அல்லது அங்கீகாரம் உங்கள் கதவை தட்டலாம். எனவே கவனம் செலுத்தி உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த தயாராக இருங்கள். இருப்பினும் நிதி விஷயங்களில் கவனமாக இருக்கவும். நிதி ஆதாயங்களுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அதே வேளையில் உங்கள் முதலீடுகளை கவனமாக திட்டமிடுவது நல்லது. குறிப்பிடத்தக்க நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன் நிபுணர்களிடம் ஆலோசனை பெறவும். கன்னிராசி நபர்கள் நாளை அவர்களுக்கு இனிமையான ஆச்சரியங்களை எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே உள்ள உறவில் இருந்தாலும் சரி அல்லது நீங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி, புதிய சிறப்பு வாய்ந்த ஒருவர் உங்கள் வாழ்க்கையில் நுழையலாம். உங்கள் உறவுகளை வளர்த்து உங்கள் துணையுடன் உணர்வுபூர்வமான பிணைப்பை வலுப்படுத்த உங்கள் அன்பையும் அக்கறையும் வெளிப்படுத்துங்கள். இதயபூர்வமான உரையாடல்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்கள். உங்கள் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு சீராக இருக்க நீங்கள் போதுமான ஓய்வு மற்றும் உடற்பயிற்சியை பெறுவதை உறுதி செய்து சீரான வழக்கத்தை பராமரிப்பது அவசியம். தியானம் அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் செயல்களில் ஈடுபடுதல் போன்ற பயிற்சி செய்வதன் மூலம் அதிகப்படியான மன அழுத்தத்தை தவிர்க்கலாம்.
ஆரோக்கியமான மனம் ஆரோக்கியமான உடலுக்கு வழிவகுக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கன்னி ராசி ஒட்டுமொத்த சாதகமான நாளை எதிர்பார்க்கலாம். நட்சத்திரங்களின் சீரமைப்பு உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் முன்னேற்றத்திற்கு உதவுகிறது. உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள் மற்றும் உங்கள் வழியில் வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். வழிகாட்டிகள் அல்லது பெரியவர்களிடமிருந்து வழிகாட்டுதலை பெறுங்கள், ஏனெனில் அவர்களின் ஞானம் உங்கள் வாழ்க்கையில் எழக்கூடிய எந்தவொரு சவால்களையும் கடந்து செல்ல உங்களுக்கு உதவும். உங்கள் செயல்களும் மனநிலையும் தான் உங்கள் விதியை வடிவமைக்கின்றன. எனவே வரவிருப்பதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் பகுப்பாய்வு திறன் நாளை கை கொடுக்கும். கவனம் செலுத்த வேண்டிய பணிகளில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் பணியிடத்தை அல்லது உங்கள் வாழ்க்கையை ஒழுங்கமைக்க இது ஒரு சிறந்த நாள். உங்கள் முயற்சிகளில் திருப்தி அடைவீர்கள். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ஜனவரி 18, 2024 வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் உற்சாகமான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நம்பிக்கைக்குரிய நாள். தொழில் வாழ்க்கைக்கு வரும்போது துலாம் ராசிக்காரர்கள் உற்சாகமான மற்றும் பயனுள்ள நாளை எதிர்பார்க்கலாம். ஆக்கப்பூர்வமான யோசனைகள் மற்றும் புதுமையான சிந்தனைகளின் எழுச்சி தெரிகிறது. உங்கள் யோசனைகளை முன்வைக்கவும் பொறுப்பேற்கவும் இதுவே சரியான நேரம். உங்கள் தலைமைத்துவத் திறனை வெளிப்படுத்துங்கள். உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு பங்களிக்கும் செல்வாக்கு மிக்க நபர்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்புள்ளதால் இது ஒரு நல்ல நாளாக இருக்கலாம். இந்த ஆற்றலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இணக்கமான மற்றும் அன்பான தொடர்புகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் துணையுடனான பிணைப்பு மேலும் வலுவடையும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் முயற்சிகள் மிகவும் பாராட்டப்படும். ஏதேனும் முரண்பாடுகள் அல்லது தவறான புரிதல்கள் ஏற்பட்டால் அவற்றை தீர்ப்பதில் கவனம் செலுத்துங்கள். இருப்பினும் நீங்கள் தனிமையில் இருக்கும் நட்சத்திரங்கள் காதல் நெருங்கி வரக்கூடும் என்பதை குறிக்கிறது. உங்கள் இதயத்தை திறந்து புதிய இணைப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்தவும். யோகா அல்லது தியானம் போன்ற தளர்வு மற்றும் மன அழுத்த மேலாண்மையை ஊக்குவிக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை கொடுக்க நினைவில் கொள்ளுங்கள். மேலும் நாள் முழுவதும் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும் ஒரு வழக்கத்தை உருவாக்குங்கள். இறுதியாக நிதி விஷயங்களைப் பற்றி பேசலாம். துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் நிதி முயற்சிகளில் சாதகமான முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். இது பங்குகள், ரியல் எஸ்டேட் அல்லது பிற லாபகரமான வாய்ப்புகளில் புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய சாதகமான நேரம். எவ்வாறாயினும் குறிப்பிடத்தக்க நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன் எச்சரிக்கையுடன் செயல்படவும் மற்றும் முழுமையான ஆராய்ச்சி செய்யவும். நிதி ஆலோசகரை அணுகுவது சாத்தியமான இடர்களை வழிநடத்தவும் உங்கள் ஆதாயங்களை அதிகரிக்கவும் உதவியாக இருக்கும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சிறந்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய நாள். தொழில் முன்னேற்றங்கள் மற்றும் செழிப்பான உறவுகள் முதல் மேம்பட்ட ஆரோக்கியம் மற்றும் பணவரவுகள் வரை இது நேர்மறையான அதிர்வுகளால் நிரப்பப்பட்ட நாள். வரும் வாய்ப்புகளை தழுவி இந்த மங்களகரமான நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
விருச்சிகம் நாளை வளர்ச்சிக்கான குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை தரக்கூடும். நீங்கள் பதவி உயர்வு பெற விரும்பினாலும் அல்லது வேலை மாற்றத்தை கருத்தில் கொண்டாலும் நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கும். இருப்பினும் முடிவுகளை எடுக்கும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனெனில் அவசரம் எதிர்பாராத சிக்கல்களுக்கு வழிவகுக்கும். உங்கள் தனிப்பட்ட உறவுகளுக்குச் செல்லும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் நாளை சில உணர்ச்சிக் கொந்தளிப்பை சந்திக்க நேரிடும். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் வெளிப்படையாக தொடர்பு கொள்வது மற்றும் நீடித்த தவறான புரிதல்களை தீர்ப்பது அவசியம். பச்சாதாபம் மற்றும் புரிதல் ஆரோக்கியமான உறவுகளை வளர்ப்பதில் நீண்ட தூரம் செல்ல முடியும். உடல்நலம் சார்ந்து உங்களிடம் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். உங்கள் உடல் மற்றும் மனநலனை கவனித்துக் கொள்வது முக்கியம். தியானம் அல்லது வழக்கமான உடற்பயிற்சி போன்ற நினைவாற்றல் நடைமுறைகளில் ஈடுபடுவது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் பங்களிக்கும். ஜனவரி 18, 2024 உங்கள் நிதி நிலைமையில் ஒரு மேல்நோக்கிய போக்கை குறிக்கிறது. இருப்பினும் மனக்கிளர்ச்சியான செலவினங்களைப் பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். கடைசியாக, உங்கள் சமூக வாழ்க்கையைப் பொறுத்தவரை உங்கள் சமூக வட்டத்தை விரிவுபடுத்துவதற்கு நாளை வாய்ப்புகள் உள்ளன. புதிய உயரங்களை அடைய உங்களை ஊக்குவிக்கும் நபர்களை நீங்கள் சந்திக்கலாம். நேர்மறையான மனநிலையை உங்களுக்கு தெளிவைத் தருவதோடு உங்கள் வழியில் வரும் வாய்ப்புகளை கொண்டாட கவனமாக இருங்கள். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். நாளை தனிப்பட்ட வளர்ச்சி பயணத்தை தொடங்க இது ஒரு அற்புதமான நாள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நேர்மறை ஆற்றலும் வளர்ச்சியும் நிறைந்த நாளை எதிர்பார்க்கலாம். உங்கள் இலக்குகள் மற்றும் கனவுகளை அசைக்க முடியாத உறுதியுடன் தொடர இது ஒரு சிறந்த நேரம். உங்கள் தனிப்பட்ட உறவுகளில் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஆழமான பிணைப்புகளை வலுப்படுத்தவும் ஆரோக்கியமான தகவல் தொடர்புகளை வளர்க்கவும் ஏதேனும் தவறான புரிதல்கள் ஏற்பட்டால் தீர்வு காணவும் இதுவே சரியான நேரம். நிதி ரீதியாக தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் வருமானம் ஏற்றம் பெறலாம். உங்கள் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் பலனளிக்கும். இது நிதி ஆதாயம் மற்றும் செழிப்புக்கான கதவுகளை திறக்கும். சுய சிந்தனை மற்றும் சுயபரிசோதனைக்கு சிறிது நேரம் ஒதுக்க வேண்டும். இது உங்கள் உண்மையான அபிலாஷைகளை வெளிக்கொணரவும் அதற்கேற்ப உங்கள் செயல்களை சீரமைக்கவும் உதவும். உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சி, தியானம் மற்றும் சீரான உணவை பராமரித்தல் போன்ற உங்கள் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும். இந்த கணிப்புகள் வழிகாட்டுதலாக செயல்படுமே தவிர உங்கள் தலைவிதியை தீர்மானிக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாளை உங்களைச் சுற்றியுள்ள நேர்மறை ஆற்றல்களை அனுபவித்து மகிழுங்கள். பிரபஞ்சம் உங்களை அறிவொளியை நோக்கி வழிநடத்தும். நாளை உங்களுக்கு உற்சாகமான பயண வாய்ப்புகள், புதிய கலாச்சார அனுபவங்கள் ஏற்படலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் முற்போக்கான வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. எதையும் சமநிலையோடு அணுக வேண்டும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சவால்களை சமாளிக்க வேண்டும். சாத்தியமில்லாத தேவையற்ற சிந்தனைகளில் சக்தியை வீணடிக்காதீர்கள். சரியான வழியில் அதை பயன்படுத்துங்கள்.
கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனத்துடன் செய்ய வேண்டும். உங்கள் பணியை திறம்பட செய்வதற்கு உங்கள் சக பணியாளர்களின் அறிவுரையை ஏற்று அதன்படி செயல்பட வேண்டும். இந்த நாளில் நீங்கள் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். புதிய வேலையைத் தொடங்க நல்ல நாள். இன்று வியாபாரத்தில் எதிர்பாராத பண ஆதாயம் கூடும். முக்கியமான ஒப்பந்தம் கையெழுத்தாகும் வாய்ப்பு உள்ளது. பழைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு சில பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். இன்று பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். அதன் விளைவாக காரணமே இல்லாமல் உங்கள் துணையிடம் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். தோல் எரிச்சல், தலைவலி போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்க்கவும். உறவுகள் உங்கள் எல்லைகளை விரிவுபடுத்தி மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை வழங்குவதால் உங்கள் பிரச்சினைகளை மூட்டை கட்டி உற்சாகத்துடனும் திறந்த மனதுடனும் உலகை ஆராயுங்கள். அவர்களை முழு மனதுடன் அரவணைத்துக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் சாதகமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். நீங்கள் புதுமையான கருத்துக்களை கூறுவீர்கள். இதை உங்கள் மேலதிகாரிகள் ஒப்புக்கொண்டு பாராட்டுவார்கள். மேலும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். பணியிடத்தில் உள்ளவர்களின் நடத்தை உங்களுக்கு சாதகமாக இருக்காது. தன்னை உயர்ந்தவனாகவும் பிறர் தாழ்ந்தவனாகவும் காட்டிக்கொள்ளும் உங்கள் உணர்வால் வேறுபாடுகள் ஏற்படலாம். உங்கள் துணையுடன் அனுசரித்து நடந்து போவது நல்லது. நாளை நிதிநிலை சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக காணப்படும். உங்களால் சேமிப்பை உயர்த்த முடியும். அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை வீணாக செலவிடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். குடும்ப ரகசிய செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். மேலும் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும் போது நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு நேரம் கொடுக்க மறந்து விடுகிறீர்கள். ஆனால் இன்று நீங்கள் உங்கள் நேரத்தை அதிகம் பயன்படுத்த முடியும். இன்று உங்கள் வாழ்க்கை துணையுடன் இனிமையான மாலை பொழுதை செலவிடுவீர்கள். உங்கள் இனிமையான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கும். இதனால் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். குழந்தைகளின் பிடிவாதம் மற்றும் பிடிவாதத்தால் நீங்கள் மோசமாக உணரலாம். புதிய மனிதர்கள் மற்றும் புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்களை சந்திப்பதன் மூலம் உங்கள் மனதில் மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படும். மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். மீனராசிக்காரர்களுக்கு நாளை நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. அசௌகரியங்கள் காணப்படும். பணியிடத்தில் உங்களுக்கு திருப்தியான சூழ்நிலை காணப்படாது. பணிச்சுமை அதிகமாக காணப்படும். அது உங்களுக்கு வருத்தத்தை அளிக்கும். சவால்களை சமாளிக்க இன்று நீங்கள் உங்கள் பணிகளை திட்டமிட வேண்டும். தளரா நம்பிக்கையுடன் தேவையற்ற எண்ணங்களிலிருந்து விடுபட வேண்டும். உங்கள் துணையிடம் பொறுமையாக பேசுவது நல்லது. சுமூகமான உறவு காணப்படாது.
அனுசரணையான போக்கை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நாளை நிதிநிலை சிறப்பாக இருக்காது. நாளை சொத்துக்களை இழப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. பணவரவிற்கான சாத்தியம் இல்லை. உங்களிடம் உள்ள பணத்தைக் கொண்டு உங்கள் பணத் தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். தலைவலி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். உங்களின் தனித்துவமான கண்ணோட்டம் உங்களைச் சுற்றியுள்ளவர்களை ஊக்குவித்து புதிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். உங்கள் திறமைகளால் உலகம் வசீகரிக்கப்படும். எங்களின் தினசரி ராசிபலன் கணிப்புகளுக்கு இன்று இணைந்ததற்கு நன்றி. இந்த வீடியோவில் வழங்கப்பட்டுள்ள கணிப்புகள் உங்களின் நாளைய நாளை சுமூகமாக கடந்து செல்ல உதவும் என்று நம்புகிறோம்.